வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமனுங்க. நம்முடைய எஸ்கே அசலமணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா பித்ரு சாபங்க. இந்த பித்ரு சாபம்னா என்ன, அதே மாதிரி பித்ரு தோஷம்னா என்ன, இந்த பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் எப்படி நமக்கு வருதுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போங்க. இதுல இந்த பித்ரு சாபம் நமக்கு ஏற்படுறது என்ன காரணம்னு சொல்ற ஐடியா இருக்கு. அதே பித்ரு தோஷத்துக்கு நம்ம என்ன செயல் செய்யும் போது பித்ரு தோஷம் நமக்கு ஏற்படுது நமக்கு தெளிவா பார்ப்போங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஜாதகத்தை ஜாதகம் பார்க்க போயிருப்பீங்க. அந்த ஜோதிடர் சொல்லுவாங்க உங்ககிட்ட, இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா பித்ரு தோஷம் இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா 5 வயசோ 10 வயசோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. தகப்பனார் உயிரோட இருக்கார். தகப்பன் உயிரோட இருக்கும் போது எப்படி இந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் வந்திருக்கும் எங்கேயாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதற்கான விளக்கமும் நான் வீடியோ முடியல சொல்றேங்க. அதே மாதிரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில், அதாவது வேல்யூ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த வீடியோ சொல்றேன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க பித்ரு தோஷம் என்னன்னு பார்ப்போங்க. உங்களுடைய பித்ருக்கள் யாருங்க? உங்களுடைய பித்ருக்கள் யாருன்னா உங்க அப்பா, உங்க அப்பாவோட அப்பா, அவரோட அப்பா, அவரோட அப்பா சொல்லிட்டு அப்படியே உங்க பரம்பரை வருது பாத்தீங்களா? இந்த உங்க பரம்பரையில் உள்ள அனைவருமே உங்களுடைய பித்ருக்கள்ங்க. இந்த பித்ருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எந்த மாதிரியான தோஷத்தை ஏற்படுத்துங்கிறத நான் இந்த வீடியோல தெளிவா சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி இந்த பித்ரு தோஷோட பார்ட் 1 ஆடி கொடுத்துருக்கேன். இந்த பித்ரு தோஷோட இந்த பகுதி 1 நீங்க பார்க்கலன்னா வர்ற ஐக்கானி கிளிக் பண்ணினா அந்த பகுதி 1 ஓப்பன் ஆகும், நீங்க பார்த்துட்டு வாங்க. ஏன் நான் சொல்றேன்னா இதுல வந்து பகுதி 1ல பாத்தீங்கன்னா இந்த பித்ரு சாபம் ஏன் ஏற்படுது, இந்த எந்தெந்த கிரகங்கள் இணைந்திருந்தால் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு, அதாவது பித்ரு சாபம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இப்ப நம்ம அதோட கண்டினியூஸ் நம்ம பாக்குறப்ப இதுல என்னன்னா நம்ம வந்து இந்த பித்ரு, அந்த பித்ருக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் என்னவாக இருக்க வேண்டும், நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன, ஏன் நம்ம பித்ரு சாபம் ஏற்படுது நம்ம தெளிவா பார்ப்போம். இந்த வீடியோஸ் எப்படியும் ஒரு 10ல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் போகும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி நீங்க தெரிஞ்ச விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முதல்ல வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அதாவது ஒருவருடைய ஜாதகத்துல நமக்கு வந்து மெயினா எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சூரியன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, தகப்பன் காரகன். அதே மாதிரி கர்ம காரகன் நமக்கு சனி பகவான் சொல்றோம் இல்லையா. அப்போ சூரியன் சனி இரண்டு, இதுக்கு அடுத்து இன்னொன்னு வரும் இங்க ராகு கேதுக்கள் வரும். அப்போ இந்த ராகு கேதுக்கள் இந்த சனி கூட சூரியன் இணைகிறாருன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கரெக்டா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இணைஞ்சா மட்டும்தான் இருக்கா சார், கிரக இணைவுல மட்டும்தான் இருக்கா சார்னா இன்னொன்னு இருக்கு இந்த இடத்துல. சூரியனை சனி பார்த்தாலோ சனியை சூரியன் பார்த்தாலோ அங்க பித்ரு சாபம் இருக்குங்க, பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பித்ரு சாபம் என்னன்னு பார்த்து வருமே.
பித்ரு சாபம், முன்னோட சாபம் நமக்கு இருக்கா இல்லையான்னு சொல்றது பாத்தீங்கன்னா பித்ரு சாபம். இந்த பித்ரு சாபம் என்ன சார் பண்ணும்னா, முதல்ல இந்த பித்ரு சாபம் ஏன் வருதுன்னு பாருங்க. அதாவது ஒரு என்னைக்குமே பாத்தீங்கன்னா நம்மளை பெத்தவங்க வந்து நம்மளை வந்து கெட்டு போ வீணா போன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து எப்போ நம்ம கருவா உருவாகும்னு சொல்லிட்டு அவங்க கோயில் கோயிலா வேண்டியிருப்பாங்க. எத்தனை பெற்றோர் வந்து அப்பா அம்மா எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடு மடிப்பிச்சை எடுக்கிறாங்க தெரியுங்களா? அப்படி மடிப்பிச்சை எடுத்து பரிகாரங்கள் செஞ்சு இந்த தாயார் கருவை சுமக்கிறதுக்கு தாயார் படும் வேதனையும் புரியுதா இல்லையா, தகப்பனார் படும் வேதனையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் குழந்தை இல்லைன்னா ஊர் அவங்களை எப்படி பேசும் தெரியுங்களா? இன்னும் நடைமுறை இருந்துகிட்டு தான் இருக்குது இதெல்லாம். இது பெண்களுக்கு. இதே ஆண்களுக்கு வேலைக்கு போறாருன்னா வேலைக்கு போற இடத்துல எவ்வளவு கேள்வி கேட்பாங்க தெரியுமா? என்னப்பா இன்னும் குழந்தை பிறக்கலையா? அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே அப்படி ஒரு கேவலமா பாக்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மன வேதனைகள் எல்லாத்தையுமே அவங்க தாங்கிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா நம்ம பெத்தெடுக்கிறாங்க. அப்படி நம்ம பெத்தெடுக்கிற நம்ம பெற்றோர் வந்து நமக்கு வந்து சாபம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. என்னைக்குமே கோழி மிதிச்சு குஞ்சு நுடமாகாதுங்க. அப்போ அது மாதிரி நமக்கு தவமா தவம் இருந்து நம்மளை பெத்தெடுக்க அந்த தாய் தந்தை அவங்க வாயால வாங்குற சாபம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து 99% வந்து பலிக்காதுங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை அடிச்சுவிட்டு, ஐயோ என் பிள்ளைய அடிச்சுட்டனே, என் பிள்ளைய அடிச்சுட்டுன்னு 2 நாள் 3 நாள் மனக்கஷ்டத்துல இருப்பாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டுமா, நம்ம அப்பா அடிச்சிட்டாரு அப்படின்னா பெரிய ஆளான் இருப்போம். நம்மளை வளர்க்கறதுக்கும் பெக்கிறதுக்கும் அரும்பாடு பெற்று ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணி பலர் கூறிய அந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே வந்து பொறுமையா சகிச்சுக்கிட்டு நம்மளை பெற்று எடுத்தான். அந்த ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய வந்து பெத்து எடுக்கிறாங்கன்னா 10 மாத வலி. அந்த தகப்பனுக்கு பாத்தீங்கன்னா அந்த 10 மாதம் பாத்தீங்கன்னா மனைவி என்ன இருக்கா எப்படி இருக்கா, மனைவி சிந்தனை, வயிற்றுல இருக்க ரெண்டுத்தையுமே அவன் கேர் பண்றான். புரியுதா? அப்போ தாய் வலியை விட தகப்பன் வலிங்கிறது அதிகம் இந்த இடத்துல. அந்த ஆப்ரேஷன் பண்றாங்க ஒரு அன்பார்ச்சுனேட்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சு அந்த மனைவி கண் திறக்கும் வரை இந்த கணவன் வந்து பாத்தீங்கன்னா நரக லோகத்துல போய் இருக்கிற அனைத்து விதமான சித்திரவதையும் தாண்டின சித்திரம் இவன் இங்க அனுபவிச்சுட்டு இருப்பான். எல்லா சாமியும் கூப்பிடுவாங்க, எல்லா சாமி எல்லா கடவுளையும் கூப்பிட்டு எனக்கு என் மனைவியும் என் பிள்ளையும் நல்லா பிறக்கணும், எல்லா சாமியும் வேண்டுதல் வைப்பான். அப்படி வேண்டி பெக்கக்கூடிய பிள்ளைக்கு யாருமே சாபம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் சார் இதெல்லாம் இந்த வீடியோ சொல்றீங்கன்னா, உங்களுக்கு பித்ரு சாபம்னு பல பேர் ஏமாற்றலாம். பித்ரு சாபம் இருக்குங்க, பித்ரு சாபம் இருக்குன்னு. பித்ருக்களால் சாபங்கள் வராது 99%. அது எப்படி சார் ஒரு சிலருக்கு அந்த 1% வருதுன்னு பாத்தீங்கன்னா, சிலர் வந்து தாய் தந்தையை துன்புறுத்துறாங்க பாத்தீங்களா? தாய் தந்தையை துன்புறுத்துதல்.
அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்து ஒரு நிலைமைக்கு மேல, ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல நம்மளால முடியாது ஏன்னா அவங்க வந்து வயிறெறிஞ்சு கொடுக்கக்கூடிய சாபங்கள் பாத்தீங்கன்னா அனைத்து வித பாவத்தை விட கொடியது இந்த பித்ரு சாபம். அந்த பித்ரு சாபங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருக்கும் வரப்போறது கிடையாது. எப்படி வருதுன்னா, நம்ம தாய் நம்ம துன்புறுத்தி உடலாலையும் மனதாலையும் துன்புறுத்தி அவங்கள ஏன்டா இந்த பிள்ளை நம்ம பெற்றோம் புரியுதா இல்லையா நினைக்கிற அளவுக்கு கொண்டு வரும். பொதுவா ஒரு தாய் என்ன நினைப்பான்னா, தான் புள்ள வந்து படிச்சிருக்கான் படிக்கல, தான் புள்ள அறிவாளியோ முட்டாளோ எப்படி இருந்தாலும் ஓகே, தான் புள்ள வேலைக்கு போறா சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். ஆனா அந்த தாய்க்கு பாத்தீங்கன்னா கோடி பிள்ளைகள் இருந்தாலும் தான் பிள்ளை மட்டும்தான் உயர்வான பிள்ளைன்னு நினைப்பாங்க. அது தாயும். அதேதான் அப்பாவும். அப்பா திட்டுவார், வேலைக்கு போடா உதரக்குன்னு. அவர் ஏன் திட்டுறாருன்னா நம்மளோட அக்கறை, நம்ம புள்ள நல்லா வந்துடணும், நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம புள்ள படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தந்தை உள்ளம். சோ அப்படிப்பட்ட இவங்க கூடிய சாபங்கள் நமக்கு வந்து பலிக்க போறது இல்லை. ஆனா ரொம்ப மன உளைச்சலுக்கோ உடல் உளைச்சலுக்கோ இதுக்கு மேல முடியலன்னு சொல்லி சாபம் விடுற சாபங்கள் ஒன்று ரெண்டு சாபங்கள் பலிக்க கூடும். இது மாதிரி பெற்றோர் மூலியமாவோ இல்ல நம்ம முன்னோர்கள் மூலியமோ வரக்கூடிய சாபங்கள் பாத்தீங்கன்னா பித்ரு சாபம்னு சொல்லக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுறது இதுதான் காரணம். நம்ம தெளிவா இப்ப சொல்லியாச்சு இல்லையா? அப்ப நீங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனையை தப்பிக்க முடியுங்க. சரி, அடுத்து இந்த பித்ரு தோஷங்கள். சார், இந்த தோஷம் எப்படி சார் வருது எனக்குன்னா, ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்க்க போறீங்க, ஒரு 5ல இருந்து 10 வயசு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பையனுக்கு ஜோதிடர் சொல்றாரு பித்ரு தோஷம் இருக்குங்க. ஆனா அந்த பையனுக்கு அப்பா இருக்கார், தாயும் இருக்காரு, தாத்தாவும் இருக்கார். அப்ப எப்படி இந்த பையனுக்கு வந்து இங்க வந்து தோஷம் வருது? எனக்கு ஏன் சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? அது ஏன்னு இப்ப சொல்றேன் பாருங்க. அதாவது ஒருவரோட ஜாதகத்துல சனி பகவான் கூட ராகு பகவான் இணைஞ்சு நிக்கிறாருன்னா முன்னோர்கள் அந்த தோஷம் இருக்குங்க, அந்த பித்ரு தோஷம் இருக்குங்க. எப்படி சார் இங்க பித்ரு தோஷம் வருதுன்னா, இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்றேன் பாருங்க. இந்த விளக்கங்கிறது கொஞ்சம் டிலே எடுக்கதான் செய்யும், பொறுமையா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்ன சொல்றோம் உங்களுக்கு புரியும். இப்போ பொதுவா இப்போ ஒருத்தருக்கு திருமணமாக வச்சுக்கோங்க. அவரு எந்த வித பெற்றோர் கடனும் வைக்கல, பெற்றோர் நல்லா பாத்துக்கிறார். அவருக்கு 2 குழந்தைகள் பிறக்குது, பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார், புரியுதா? ஆனா இவர் என்ன பண்றாரு, தன் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சரியா செய்யலைங்க. யாரோ வந்து சொல்றாங்க இதை இப்படி பண்ணுங்க அதை அப்படி பண்ணுங்க சொல்றாங்க, ஏதோ பண்ணிடுறாரு, எதுவும் ஒழுங்கா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து என்ன பண்ணும், அந்த பையனுக்கு பிறக்கூடிய குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அதாவது இவருடைய பேரன், பையனோட பையன் பிறக்கூடிய குழந்தைகளை பாத்தீங்கன்னா அவர் அங்க செய்ய தவறினார் பாத்தீங்களா. அப்போ இங்க சனியும் இந்த ராகும் இணைஞ்சு கடந்து வந்திருப்பாங்க. அப்போ கொள்ளு பேரனுக்கு இந்த அமைப்பும் வரும், பேரனுக்கும் இந்த அமைப்பும் வரும். அப்பா அவரோட அப்பாவுக்கு செய்ய தவறுனா இந்த பிள்ளைக்கு வரும். இல்ல அப்பா அவரோட அப்பா அவரோட அப்பாவோட அப்பாவுக்கு பண்ணல, தாத்தா அவங்க அப்பாவுக்கு பண்ணலன்னா கொள்ளு பேரோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இங்க ராகுவோட சனி வந்து உட்கார்ந்து சுட்டி காட்டுவார். இவனுக்கு பாத்தீங்கன்னா கொள்ளு தாத்தாவுக்கு இந்த பையன் செய்யக்கூடிய கடமைகள் இருக்கு. அப்போ ஒரு கொஸ்டின் வரும், சார் இந்த பித்ரு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சார் என் பையனுக்கு வந்து எப்படி சார் பண்ண முடியும்னா, அதாவது இந்த பையனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல பாத்தீங்கன்னா இவன் வந்து தன் கொள்ளு தாத்தாவுக்கு பித்ரு தோஷத்து பித்ரு கடனை தீர்க்கணும் இருக்குங்க. கடன்ல பாத்தீங்கன்னா நிறைய கடன்கள் இருக்கு. இது பாட போயிட்டே இருக்கும். ரெண்டு இது மட்டும் முக்கியமா சொல்றேன் பாத்துங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பித்ரு கடன் ஒண்ணு இருக்கும், குலதெய்வ கடன் இருக்கும். இது ரெண்டு கடன் நம்ம செய்யணும். இந்த ரெண்டு கடன் நம்ம பாக்கி வச்சோம்னா நம்ம கண்டிப்பா சுட்டி காட்டுவாங்க. அப்படி உங்களோட ஜாதகத்துல இணைஞ்சிருக்குன்னா இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா தன் தாத்தாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை சேர்த்து பிறந்திருக்கான் செய்கிறது சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதக அமைப்புங்க. சரி சார், இப்போ இந்த பித்ருக்கு எப்படி சார் இந்த தோஷமா மாறுது, அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னா, இப்ப பொதுவா பாத்துக்கோங்க, பித்ருனா யாரு? இறந்தவங்க அந்த லிஸ்ட எடுத்துக்கோங்க. இறந்தவங்க தான் பித்ருவா வரப்போறாங்க. அப்போ வீட்டுல ஒரு மரணம் நிகழுதுன்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல 16 நாள் விரதம் இருப்பாங்க. இந்த 16 நாளும் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல துக்கம் அனுசரிப்பாங்க. சார் அந்த துக்கம்னா என்ன சார்னா, அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மௌனமா இருப்பாங்க. எந்த ஒரு சுப காரியத்தும் போக மாட்டாங்க. அந்த வீட்டுல எப்பவுமே அழுக்குறல் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு மரணம் ஏற்படுதுன்னா, அதாவது ரெண்டு இருக்குங்க, தனிஷ்டா பஞ்சமி ஒண்ணு இருக்கு, அதாவது அடைப்புன்னு சொல்லுவாங்க. இறைவன் விதிக்கப்பட்ட நாளுக்கு முன்னாடியே இறந்துடுறாங்க. ஒரு 6 மாதம் 3 மாதம், இல்லைன்னா வந்து ஒரு 2 மாதம் 1 மாதம் 6 மாதம் நாள் கணக்கெல்லாம் இருக்குது. தனிஷ்டா பஞ்சமி சொல்லுவாங்க, பாதி பேர் அடக்குன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாசத்துல இறக்குற நிகழ்வும் இருக்கு. இல்ல நார்மலாவே இறக்குற நிகழ்வாக இருந்தாலும் கூட இந்த ஆத்மாவாகப்பட்டது 11 நாட்கள் வந்து நம்ம பூலோகத்துல இருக்கோம்னு நம்ம சொல்றாங்கங்க. ஒரு ஐதீகம் என்னன்னா 11 நாளைக்கு இந்த ஆத்மா நம்ம கூடவே இறந்த வீட்டுல இருக்குங்க. சரி சார், அப்போ ஒரு இந்த மரணம் ஏற்படுதுன்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கருட புராணம் பாடுவாங்க. புரியுதா? என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேரம் வச்சு வேள்வி எழுப்பி கருட புராணம் பாடுவாங்க, மந்திரமா பாடுவாங்க, எல்லாம் துக்கம் அனுசரிப்பாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே வந்துருவாங்க, அக்கம் பக்கத்துல உடனே எல்லாமே ஒண்ணு சேர்ந்து அந்த பிரேதத்திட்ட அமர்ந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களை வந்து என்னென்னலாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் வந்து புகழா பாடுவாங்க, அழுதுகிட்டே பாடுவாங்க. அதுக்கு பேர் வேற, அந்த பேர் நான் அங்கே சொல்ல விரும்பல. புரியுதா? இதை பண்ணி இதை பண்ணீங்க அதை பண்ணி என்னை விட்டு போயிட்டு அப்படியே அழுகுரலா இருக்கும். அந்த 16 நாளும் பாத்தீங்கன்னா அந்த அழுகுரல் இருந்துகிட்டே இருக்கும். இது ஏன் பண்றாங்கன்னா, அதாவது யம தூதர்கள் வந்து ஒரு உடல்ல இருக்க ஆத்மாவை பிரிச்சு எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா அந்த ஆத்மா சொல்லுமா, ஐயா என் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டு வந்துட்டேன்யா, அவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்யா, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நான் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்கு, இன்னும் நான் எதுவும் பண்ணல, என் பொண்டாட்டி என்ன பண்றோல தெரியல, நான் செத்து போயிட்டா என் புள்ள என்ன பண்றான்னு தெரியலையா சொல்லிட்டு அந்த ஆத்மா கெஞ்சி மன்றாடுமா. அப்படி மன்றாடும் போது அங்க எமோது என்ன பண்ணுவாங்க, சரி நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், ஒரு 11 நாள் அங்க இருந்துட்டு வா, இருந்து என்னன்னா பண்றாங்க உனக்காகன்னு பார்த்துட்டு வாம்பாங்க. அப்ப அந்த ஆத்மா உட்காந்து பாக்குமா. அந்த ஆத்மா அங்க அமர்ந்து பார்க்குங்கிறது உண்மைங்க. இந்த ஆத்மா அமர்ந்து நமக்கு எப்படி நமக்கு வந்து அழுகுறாங்க, நமக்கு என்ன மாதிரிலாம் பண்றாங்க, நமக்காக என்னென்ன செய்யறாங்கன்னு அந்த ஆத்மா வந்து அப்படியே பரிதாபமா பார்க்குமா. இது வந்து பாத்தீங்கன்னா பல சினிமாக்கள்லையும் காட்டியிருப்பாங்க. பல அந்த காலத்தோட பல சினிமாக்கள்ல பாத்தீங்கன்னா இந்த உண்மை நிகழ்ச்சி அப்படியே காட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினத்துல, அதாவது ஒரு 16 நாள் பாத்தீங்கன்னா எந்த வித சுப நிகழ்ச்சியும் இல்லாம அந்த பிரேதத்தையாக துக்கம் அனுசரிப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த பிரேதத்துக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் அனைத்தும் செய்யணும். ஒருவர் இறந்துட்டாருன்னா அவரை வெறும் உடலா மட்டும் பார்க்காதீங்க. அந்த உடலுக்குள்ள பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு பாசங்கள், எவ்வளவு எண்ணங்கள் அவர் இந்த உடம்பு தாங்கி இருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளவு ஆசைகள் உள்ள இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா சிலது பாத்தீங்கன்னா அந்த நெஞ்சுங்கிறது தகனம் பண்ணும் போது எரியாது, பார்த்திருப்பீங்க. ஜீனியை போட்டு எரிப்பாங்க, சர்க்கரை ஒண்ணு கொட்டிட்டு கொளுத்தி விடுவாங்க, பெட்ரோல் போட்டு கொளுத்துவாங்க. ஏன்னா ஆசை உள்ள நெஞ்சு எரியலப்பாம்பாங்க. அப்போ அந்த உடலுக்குள்ள புரியுதா எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு அரும்பாடுபட்டு அந்த உடலானது ஒரு 60 வருடமோ 70 வருடமோ 40 வருடமோ அந்த உடலுக்கு வந்து ஆத்மாவை தாங்கி நம்ம கூட பிரயாணிச்சிருக்கோம். அப்ப அந்த உடலுக்கு தர வேண்டிய அந்த கடைசி மரியாதைங்கிறது முழுமையா செய்யணுமே தவிர அங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த உடலுக்கு அடக்கம் ரெண்டு முறையில பண்ணுவோம். அது சில பேர் வந்து நெருப்பு வைப்பாங்க, சில பேர் மண் வைப்பாங்க. அது எப்படியோ அது உங்க குல வழக்கு அப்படி பார்த்துக்கோங்க. அது எந்த ஒரு இதுவும் இல்லாம இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கடமைக்கு வர்றாங்க, சொந்தம்லாம் வரும், ஒரு கச்சேரியை வைப்பாங்க, ஒரு மியூசிக் போடுவாங்க, போட்டுட்டு உடனே அப்படியே இறக்கிட்டு வந்துருவாங்க. அதை மக்கியான ஒருத்தர் சொல்லுவாரு, இல்லைங்க நான் வந்து ஊருக்கு போகணுங்க, எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கும் பாரு. அவருக்காக என்ன பண்ணுவாங்க, அடுத்து செய்ய வேண்டிய காரியத்தை உடனே பண்ணிடுவாங்க. ஒரு 5 நாள்லயோ 7 நாள்லயோ அந்த காரியத்தை முடிச்சுட்டு அவங்க அவங்க அந்த வழியை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு கறி நாள் என்ன பண்ணுவாங்க, ஒரு கறியை சமைச்சு மண்டையில வச்சுட்டு படையில போட்டுட்டு இவங்க அந்த கறி சோத்தை சாப்பிட்டுருவாங்க. சாப்பிட்டுட்டு துக்கம் இருந்த வீடு மாதிரியே இருக்காது. 7 நாள்லயே பார்த்தா டிவி பார்ப்பாங்க, பாட்டு பார்ப்பாங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ஆத்மா என்ன பண்ணும்னா நின்று தவிக்கும்.
புரியுதா? இந்த ஆத்மா இருந்து தவிக்கும். 11 நாள் நான் வந்து கீழே இருக்கிறேன், என்னை யாரும் பார்க்கல, என்ன புள்ளி, அந்த ஆத்மா தவிக்குமா? அப்ப அந்த ஆத்மா தவிக்கும் போது நமக்கு வரக்கூடிய அந்த சாபங்கிறது பித்ரு சாபம். ஆத்மாவை தவிக்க விடக்கூடாது ஃபர்ஸ்ட். சரி, இதுலயும் இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இறந்தவங்களுக்கு ஒரு பூ போட மாட்டாங்க, அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணி வைக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இன்னும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இறந்துட்டாங்கன்னா வீட்டு மேல வந்து கோயில ஓட்ட போட்டுருவாங்க, இறந்த ஆத்மா உள்ள வரும்ட்டு. என்ன பண்ணாங்க, என் உயிரோட இடத்துல பாத்தீங்கன்னா டெய்லியும் விளக்கு வைப்பாங்க, தண்ணி வைப்பாங்க. அந்த 16 நாளும் பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சு விளக்கு வைப்பாங்க. அந்த ஆத்மா வரும், தண்ணி குடிக்கும். அப்போ அந்த காலத்துல எல்லாத்தையும் முறைப்படி செஞ்சிருக்கோம் நம்ம. இப்ப நம்ம எதுவும் ஃபாலோ பண்றது இல்லை. நம்ம ஃபாலோ பண்ணாத விளைவு நமக்கு சாபம். சரியா? இப்போ இதுல நம்ம வந்து தெளிவா சொல்லியிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம கரெக்டா செய்யணும். அந்த 16 நாள் வரைக்கும் நம்ம துக்கம் அனுசரிக்கணும். 16 நாள் வரைக்கும் அந்த தகப்பனுக்கோ இல்ல முப்பாட்டனுக்கோ யாருக்கும் பண்றோமோ என்ன பண்றோமோ அவங்க விரதம் இருந்து அவங்களுக்காக நம்ம வந்து அசைவம் சாப்பிடாம அவங்களுக்கு வந்து 16 நாள் அந்த விரதம் இருந்து 16 நாள் செய்ய வேண்டிய கடமைகளை முறையா செய்யணும். அதே மாதிரி அடுத்து என்ன 30 நாள் வந்தது ஆத்மாக்கு பண்ண வேண்டியது பண்ணணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அடப்பு இருக்குன்னா அது 6 மாசத்துலயோ 3 மாசத்துல பண்ண வேண்டியது கரெக்டா பண்ணணும். அடப்பு அவங்க தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து வரக்கூடிய நம்ம கரெக்டா பண்ணி முடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய இந்த பொங்கல் தீபாவளி படையல் கரெக்டா போடணும். எந்த ஆத்மா வந்து நம்மளை கொண்டு வந்தது, ஏத்தி விட்ட ஏணிப்படியை மறக்காதுன்னு பழமொழியே இருக்கும்போது நம்மளை உலகத்துக்கு கொண்டு வந்து நம்மள நிலைமைக்கு, புரியுதுங்களா, என்னோட வீடியோ உங்களை பார்க்குற அளவுக்கு உருவாக்கி விட்ட உங்க முன்னோர்களை நீங்க என்னைக்குமே மறக்கக்கூடாது. அவங்க செய்ய வேண்டிய கடமை கரெக்டா செய்யணும். சரி, அடுத்தபடியா அந்த ஆண்டு ஒரு ஆண்டு முடிஞ்சு திதி கொடுக்கணும் இல்லையா, ஒரு ஆண்டு முடிஞ்சு திதி கொடுத்தாலும் அடுத்து 90 நாட்கள் வரைக்கும் நமக்கு வந்து கணக்கு. ஆண்டு முடிஞ்ச 90 நாள் வரைக்கும், அதாவது 3 மாதங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்டா தெளிவா நீங்க பண்ணும்போது உங்களோட ஜாதகம் வந்து அந்த பித்ரு தோஷங்கள் இருக்காதுங்க. அதாவது சிலர் சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் போங்க, நீங்க வந்து காசிக்கு போங்க. நீ ராமேஸ்வரத்துக்கு போனாலும் காசிக்கு போனாலும் சனி இங்க எதுவும் கடத்துக்கு மாற போறாங்களா, இல்ல சனி ராகு மாற போறாங்களா, இல்ல சூரியன் சனி நிப்பாட்ட போறா? இல்ல இல்ல, கட்டம் ஒண்ணுதானே, கட்டம் மாற போறது இல்ல. ராமேஸ்வரம் போயிட்டு நான் 10 லட்சத்துக்கு பரிகாரம் பண்ணேன் சார், நான் வந்து காசி போய் பண்ணிட்டு வந்தேன் சார், எனக்கு பலன் கிடைக்கலையே சார். கட்டம் என்னைக்கு மாற போறது இல்லை, கட்டத்துல வரக்கூடிய பலன் நற்பலனா மாத்த போறோம். இதுல பாத்தீங்கன்னா பித்ரு சாபங்கள் இயற்கையாவே இருந்தாலும் சில கிரகங்கள் பார்க்கும்போது பித்ரு சாப தோஷங்கள் இருக்கு, தோஷ நிவர்த்திகள் இருக்கின்றன. அப்போ உங்க ஜாதியில பித்ரு தோஷம் ஜோதி சொல்றாரா, தயவு செஞ்சு நீங்க அவர்கிட்ட நல்லா கன்சன்ஸ் வாங்கி நல்லா பார்க்க சொல்லுங்க. ஏன்னா வந்து இதுக்கு வந்து அளவுகோல்கள் இருக்கு. ஒரு பித்ரு தோஷம் இருக்குன்னா அதுக்கான நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரம் இருக்கு, எந்த பாதத்துல இருக்கு, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா யார் அவரை பாக்குறாங்க, பார்வை பலம் என்ன, அதே மாதிரி கிரக பலம் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம பித்ரு தோஷம் அளக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய இறுதி கதை கரெக்டா பண்ணாவே பித்ரு தோஷங்கள் கிடையாது. சரி சார், இந்த பித்ரு தோஷம் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம். சரி, ஆத்மாவை நம்ம தவிக்க விடாம இருந்தாவே போதும், இந்த பித்ரு தோஷம் நமக்கு இருக்காது. இந்த தோஷம் அது என்ன சார் பண்ணோம்னா, இப்போ அந்த ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அவரோட ஜாதகம் நல்ல தசாபுத்தி போயிட்டு இருக்கும், கிரகங்கள் நல்ல வீட்டுல நல்ல சுபிட்சமான அமைப்புல இருக்கும், கோச்சார பலனும் நல்லா நல்லா இருக்கும், திருமண தசையும் நடக்கும். ஆனா பொண்ணு அமையாது, இல்ல மாப்பிள்ளை அமைய மாட்டா, வரம் தட்டிக்கிட்டே போகும். எடுத்த காரியம் எல்லாமே தடை. அதாவது ஒரு லெவலுக்கு மேல போக முடியல சார் எனக்கு, ஒரு லெவலுக்கு மேல போனா சறுக்குது சார் எனக்கு, இந்த பித்ரு தோஷம் இருக்குங்க. அப்போ ஜாதகத்தை அலசி நம்ம பார்க்கணும், பித்ரு தோஷங்கள் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த பித்ரு தோஷம் இருக்கவங்க பாத்தீங்கன்னா வேலையில சிக்கல் இருக்குங்க. கல்யாணம் ஆயிருக்கும், நல்ல திருமண பொருத்தம் இருக்கும், நல்ல ஜாதகம் பொருத்தம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவு இருக்கும், பிரிந்து வாழுவாங்க, பிரிந்து வாழ்ற சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க இந்த பித்த தோஷம் அமைப்பு. அதே மாதிரி குழந்தை பிறக்கிறதுல நமக்கு தடைகள் நிறைய இருக்கு சார் எனக்கு, கரு கலைப்பு நிறைய இருக்கு சார் எனக்கு, வண்டி வாகனத்துல விபத்துக்கள் இருக்கு சார் எனக்கு, ஆனா எனக்கு வந்து உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, கைகள் அடிக்கடி அடிபடுது சார் எனக்கு, இந்த பித்ரு தோஷம் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பித்ருக்கள் நமக்கு உணர்த்தக்கூடியவை, புரியுதா? ஏன்னா இந்த ஆத்மாவாக நமக்கு வந்து அவங்க வந்து எப்போ நம்ம கூடவே இருந்து அருள் பாலிக்கக்கூடியவங்க. உடனே சொல்லுவீங்க சார், இப்போ வந்து ஒரு ஆத்மா இறக்குதுன்னா அடுத்து வேற ஒரு இடத்துல அவங்க பிறக்க போகுது இல்லையா சார்? இது இன்னொரு உதாரணமும் சொல்றேன் பாருங்க. இப்போ உங்களோட முன்னோர்கள் வந்து இறந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து நான் எள்ளும் தண்ணி நான் இறைச்சேன்னா, நான் இறக்கக்கூடிய எள்ளும் தண்ணியெல்லாம் அவங்க என்ன சார் பலன்னு கேட்கணும் நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கும் பலன் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒருத்தர் இறந்துடுறாங்க, அவங்க அடுத்த பிரிவில் அவங்க வந்து ஒரு மாடா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, புரியுதா? இல்ல ஒரு நாயாவே வச்சுக்கோங்களேன், பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க இறக்கக்கூடிய இந்த எள்ளு தண்ணிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த பிறப்பெடுத்த அந்த ஆத்மாங்கிறது பணக்கார வீட்டுல ஒரு வளர்ப்பு நாயா இருக்கிறதுக்கும் இல்லைன்னா வந்து ஒரு தெரு நாயா இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. நம்ம எதுவுமே பண்ணலைன்னா அந்த ஆத்மா எப்படி கிடக்கும்? நம்ம எள்ளு தண்ணி இறக்கணும்னா அந்த ஆத்மா கஷ்டப்படுவாங்க. நம்ம எள்ளு தண்ணி இறைக்கும் போது அந்த ஆத்மாங்கிறது பணக்கார வீட்டுல பஞ்சு மேத்துல படுத்துக்கிட்டு பாலங்காரியும் சாப்பிட்டு பால் படுத்திருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் தான். அப்போ இந்த ஆத்மாங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம இறைக்கக்கூடிய எள்ளு தண்ணிங்கிறது அவங்களுக்கு இன்னொரு இது சொல்லுவாங்க. இந்த ஆத்மா வந்து நடந்து யமலோகம் போகும்போது அந்த ஆத்மாவுக்கு தாகம் எடுக்கும். அப்போ அங்க நீரோ உணவோ கிடையாது. அப்போ நம்ம இறைக்கக்கூடிய இந்த எள்ளு தண்ணியும் அந்த ஆத்மாவுக்கு உணவாகவும் நீராகவும் அங்கு போய் கிடைக்கும்ங்கிறது சாஸ்திரம். இது ஒண்ணு. இப்போ இந்த எள்ளு தண்ணி இறைக்கும் போது பிறப்பெடுக்கக்கூடிய ஆத்மாக்கள் அதோட அந்த வாழும் முறை வாழும் விதங்கள் மாறுங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம இதனையும் பார்த்து பாத்தீங்கன்னா பித்ரு சாபம் என்னன்னு பார்த்தோம், அதே மாதிரி பித்ரு தோஷம் என்னன்னு பார்த்தோம், இது எப்படி நம்ம உருவாக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துல இதுக்கான பரிகாரம் தெளிவா சொல்றாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம வரக்கூடிய காலம் கண்டிப்பா கொடுக்குறோம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுடைய எஸ்கே பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க மேல கதை கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. நான் வேறு காலம் சந்திக்கும். நான் உங்கள் கார்த்திகை கிராமம். நன்றி, வணக்கம்.